வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைய பார்க்க இருக்க வினாத்தாள் வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் பத்து மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி ரெண்டில் நாலாவது வினாவாக வந்த இருபடிச் சமன்பாடை உருவாக்குதலும் தீர்த்தலும் தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலண்டா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்க பிள்ளைகள் லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்திறக்க இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கோ. ஒவ்வொரு வினாவையும் செய்து பார்த்த உடனே நீங்கள் செய் உடனேயே வீடியோ பார்த்து அதை திருத்திக் கொள்வதன் மூலம் அந்த இடத்துல ஒரு கற்றல் நடக்கும். ஸோ அந்த கற்றல் வந்து மிகவும் ஒரு வித்தியாசமான முயன்று தவறி கற்றல்னு சொல்கிறது. ஒருவேளை நீங்கள் பிழையாக இருந்தால் அந்த பிழையை ஏன் விட்டீங்க, அந்த பிழையை நான் இனி வருங்காலத்தில் எவ்வாறு அணுக வேண்டும் அப்படின்ற விடயத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொரு வீடியோவையும் பார்த்துட்டு நீங்கள் கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் ப உங்களோட புள்ளிகளை பதிவிடும் போகிறீங்க. உங்களோட பெயர் என்ன, நீங்கள் எந்த இடத்துலேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் சேர்த்து பதிவிடுங்க. அதாவது யூடியூப்பில் மட்டும்தான் கற்றுக்கொண்டிருக்கிறீங்களா, இல்லை என்னுடைய Zoom மூலமான மாணவர்களா, இல்லை என்னுடைய பாடசாலை மாணவர்களா, இல்லை என்னுடைய நேரடி வகுப்பு மாணவர்களா அப்படின்றதையும் பதிவிடுங்க. நீங்கள் பதிவிடுகிற கொமெண்ட் அவ்வளவும் ஒரு மாணவன் எத்தனை வீடியோ பார்த்துருக்கான், எத்தனை வீடியோவில் என்னென்ன கருத்துக்கள் சொல்லியிருக்கான் அப்படின்றதை எனக்கு தெளி தெளிவாக காட்சிப்படுத்தும். ஸோ எந்த மாணவன் கூடுதலான வீடியோக்களை பார்வையிடுறான் அப்படின்றதை என்னால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது Zoom மூலமான தரம் பத்துக்கான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ Zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறோன்னா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பிறப்பும், இப்போ பேப்பர் கிளாஸ்ன்றது வேறு, பாடப்பிறப்ப சிலபஸ் கிளாஸ்ன்றது வேறு. ஒவ்வொரு பாடப்பிறப்பும் எங்களுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்றுக்கொள்ளணும் அப்படின்னா என்னுடைய Zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்ளுங்கோ. தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்கள் ஏற்பட்டால் அதை வந்து WhatsApp வழியாகவும், ஒருவேளை கொஞ்சம் பெரிய சந்தேகம் கட்டாயம் அதை உங்களோட கலந்துரையாடினா உங்களுக்கும் பிரியோசனமாக இருக்கும், மற்ற மாணவர்களுக்கும் பிரியோசனமாக இருக்கும் அப்படின்னா அது வந்து Zoom class இந்த ஆரம்பத்திலேயோ இல்லை இறுதியிலையோ இல்லை அந்த பாடப்பிறப்பு தான் போகுதுன்னா அந்த பாடப்பிறப்பு இந்த நேரத்திலேயோ வந்து கலந்துரையாடப்பட்டும் கலந்துரையாடப்படும். இதன் மூலம் உங்களுக்கும் ஒரு தெளிவு கிடைக்கும், மற்ற மாணவர்களுக்கும் பெரிய பயனுள்ளதாக இருக்கும். இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரத்தை என்னிட கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
வினா இலக்கம் நாலு. ஏபிசிடி என்ற சரிவக வடிவ காணி ஒன்றில், இது ஒரு சரிவக வடிவமான காணி. அப்போ காணி என்று சொன்னாலே அங்கே நீளங்கள் எல்லாமே மீட்டர் சம்பந்தப்பட்டதாக இருக்கும். இதில் ஒரு சின்ன ஒரு திருத்தமாக போட்டு விடுங்க, நாற்பது மீட்டர் அப்படின்னு போட்டுக்கொள்ளுங்கவா. அது நாற்பது சென்டிமீட்டராக இருக்க வாய்ப்பில்லை தானே. காணியில் நாற்பது சென்டிமீட்டர்ண்டா இந்தளவு இந்தளவு துண்டில் ஒரு காணி வரப்போதா? இல்லை. ஸோ ஏபிசிடி ஏபிசிடி எனும் சரிவக வடிவ காணி ஒன்றில் டிஇஎஃப் டிஇஎஃப் என்ற ஒரு முக்கோண வடிவ காணியில் வாழை பயிரிடப்பட்டுள்ளது. இந்த ஏரியாவுக்குள்ள வந்து வாழை பயிரிடப்பட்டுள்ளது. எஞ்சிய காணியில் தென்னை நடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எஞ்சிய காணி என்ன, இந்தியாவில் ஒரு துண்டு, இங்கால இவ்வளவு பெரிய துண்டு, இந்த ரெண்டு பகுதியிலையுமே தென்னை நடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டது. சரிவகம் ஏபிசிடியின் சரிவகம் ஏபிசிடி பெரிசு எக்ஸின் சார்பில் காண்க. சரிவகத்தின் பரப்பளவை நாங்கள் காணணும். இதுக்கு முன்னுக்கு ஒருக்கா இந்த இதுக்கு தேவையற்றது தான். எப்போ வேணும்னா படம் கீறிக்கொள்ளலாம், நீங்கள் படம் கீறணும்ன்ற அவசியம் இல்லை. சரி, சரிவகத்தின் பரப்பளவுக்கான சூத்திரம், சரிவகத்தின் பரப்பளவுக்கான சூத்திரம் அரை தர சமாந்தர பக்கங்களின் கூட்டுத்தொகை தர செங்குத்துயரம். அதாவது சமாந்தர பக்கங்களை கூட்டி போட்டு தான் நாங்கள் இந்த வேலை செய்யணுன்ற தான் சமாந்தர பக்கங்களுக்கு பிரேக்கெட் போடுறது கூட்டுத்தொகைக்கு. அரை அரை தான். இதில் சமாந்தர பக்கங்கள் என்ன, மேலே கீழே இருக்கிற கோடுகள்லாம் சமாந்தரமாக இருக்குது. இந்த கோடு டிசி இந்த கோடையும் ஏபி இந்த கோடு, டிசி இந்த கோடு இங்கே கிடக்கு, கீழே இருக்கிற கோவை தான். முப்பது மூண்டெக்ஸ் சக ஐம்பது என்ற கோவையையும் மூண்டெக்ஸ் சக ஐம்பது என்ற கோவையோட மேலே இருக்கிற பக்க நீளம், மேலே இருக்க பக்க நீளத்தை பார்ப்போம். மேலே இருக்கிற பக்க நீளம் எக்ஸ் சக முப்பதை கூட்டி வார விடைய செங்குத்துயரத்தால் பெருக்கணும். இந்த ரெண்டு பக்கங்களுக்கும் இடையில இருக்க செங்குத்துயரம் எக்ஸ் என்று தந்திருக்கு. இந்த இருக்கு செங்குத்துயரம். அது இப்படி அம்புக்குறி போட்டால் என்ன, மிக கிட்டிய தூரம் அப்படின்ற அர்த்தம். ஸோ செங்குத்துயரம் எக்ஸ் என்று தந்திருக்கு. எக்ஸ் மிக கிட்டிய ரெண்டு சமாந்தர கோடுகளுக்கு இடையில மிக கிட்டிய தூரம் செங்குத்துயரமாக இருக்கும். ரைட். பெருக்க முன்னுக்கு முதல்ல பிரேக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத சுருக்குவோம். வெட்டுறது கொண்டு இருக்குன்னா இப்போதைக்கு வெட்டுறதுக்கு இல்லை, ஆனால் வெட்டுறதுக்கு இருக்கும் போல அங்கே உள்ளுக்குள்ளே இருந்து அந்த காரணி வந்து சேரும். ஸோ எக்ஸினத்தை உண்டாக்கினோம்டா மூணு எக்ஸும் ஒரு எக்ஸும் நாலு எக்ஸ். அதே மாதிரி ஒருமையை உண்டாக்கினோம்டா எங்களுக்கு எண்பது அப்படின்னு வரப்போகுது. நாலு எக்ஸ் ஆக எண்பது. எனக்கு உண்மையாக சொன்னால் இதுக்குள்ளே வெட்டணும், அவ்வளோதான். இந்த இந்த ரெண்டு நான் இப்போ பிரேக்கெட்டை பின்னமாக வச்சு கொண்டு பிரேக்கெட் உடைக்க வேணுமெண்டா ஒவ்வொரு முறையும் அரை எக்ஸால் உள்ளே பெருக்கணும். ஏன் அரை எக்ஸால் பெருக்கணுமெண்டா இந்த பிரேக்கெட்டை யார் பெருக்கி கொண்டிருக்கு அப்படின்னு பேர், இந்த அரையும் பெருக்குது இந்த எக்ஸும் பெருக்குது. ஸோ ரெண்டு பேரும் உள்ளே பெருக்கினா தான் இந்த பிரேக்கெட் உடையும், இல்லாட்டி உள்ள ஒரு ஆள் போகையில மொழிய பிரேக்கெட் உடையாது. ஸோ உடையணும்னா ரெண்டு பேரும் பெருக்கி ஆகணும். நாங்கள் அதுக்கு முன்னுக்கு இதுக்குள்ள ரெண்டு காரணி இருக்குது, அதை வெளியில் எடுத்து ரெண்டு இல்லை நாலே எடுக்கலாம். ரெண்டு காரணி இருக்குது, அதை வெளியில் எடுத்து வெட்டிட்டு பிறகு நாங்கள் உள்ளே போகிறது எங்களுக்கு சுகமாக இருக்கும். ரெண்டு காரணி வெளியில் எடுத்தோம்டா இது ரெண்டு எக்ஸ் சக நாற்பது தர எக்ஸ் என்று வரும். இப்போ இந்த பகுதி எண் தொகுதி எண்ணும் வெட்டுப்பட இப்போ எக்ஸால் மட்டும் பெருக்கினா போதும், சுருக்கி பிரேக்கெட் இல்லாத கோவையாக விரிச்சு எழுதுறது தான் நோக்கம். அதனால தான் நான் ரெண்டை மட்டும் எடுத்தேன். நாலு எடுத்தால் திரும்ப ரெண்டு எக்ஸால் பெருக்க வேண்டி வந்திருக்கும். வெட்டினமண்டா இப்போ பெருக்கி போட்டோம்டா ரெண்டு எக்ஸ் வர்க்கம் சக நாற்பது எக்ஸ் என்றது இந்த சரிவகத்தின் ஒட்டுமொத்த சரிவகத்தின் பரப்பளவுக்கான கோவை. ரெண்டாவது கேள்வி, முக்கோணி டிஇஎஃப், முக்கோணி டிஇஎஃப் என்றது இந்த வாழை பயிரிடப்பட்டுள்ள இந்த பகுதியை சொல்லுது. முக்கோணி டிஇஎஃப் இன் பரப்பளவை எக்ஸின் சார்பில் காண்க. ரெண்டாவது கேள்வி. இது ரோம் இலக்கம் ஒன்று, ரோம் இலக்கம் ரெண்டுக்கு வாரம். ரோம் இலக்கம் ரெண்டு முக்கோணத்தின் பரப்பளவு, முக்கோணத்தின் பரப்பளவு சமன் அதுக்கும் சூத்திரம் அரைதர அடிதர செங்குத்துயரம் சூத்திரம் இருக்கு. இப்போ எனக்கு அரை அரை தானடா, அடி யாருண்டா எனக்கு எந்த செங்குத்துயரம் தெரியுமோ அதுதான் அடி. எனக்கு இங்கே இந்த ரெண்டு சமாந்தர கோடுகளுக்கும் இடையில இருக்க மிக கிட்டிய தூரம் எக்ஸ் என்று தெரியும். ஆகவே இதுதான் அடி, இதுதான் செங்குத்துயரம். இது செங்குத்துயரம்னா அந்த செங்குத்துயரம் வந்து முட்டுற அந்த கோடு தான் அடி. அடி வந்து நாற்பது, செங்குத்துயரம் வந்து எக்ஸ். அடி வந்து நாற்பது, செங்குத்துயரம் வந்து எக்ஸ். பெருக்க முன்னுக்கு வெட்டுப்படக்கூடியதுன்னா ரெண்டால வெட்டுப்படும், ரெண்டால வெட்டுப்பட்டா இருபது. ஆகவே முக்கோணத்தின் பரப்பளவு இருபது எக்ஸ் அப்படின்னு வரும். எல்லாமே மீட்டர் வர்க்கம் பரப்பளவுகளுக்கான கோவை. அலகு போடியில் இங்கே போட்டிருக்கிறது ஃபுல்லாக அட்சர கணித கோவைகள். இப்போ இதுக்கு நீங்கள் எக்ஸுக்கு பதிலாக நீங்கள் அந்த பெருமானத்தை போடும்போது பரப்பளவு இந்த நம்பர் பெருமானம் தான் வரும். பிறகு நீங்கள் அலகை போட வேண்டி இருக்கும். ரைட், ரெண்டாவது கேள்வி முடிஞ்சு. மூன்றாவது கேள்வி, தென்னை நடுவதற்கு தீர்மானிக்கப்பட்ட காணியின் அளவு சொல்லியிருக்கு. அதாவது எஞ்சிய பகுதி தென்னை நடுவதற்கு தீர்மானிக்கப்பட்ட காணியின் அளவு ரெண்டாயிரத்தி நானூறு மீட்டர் வர்க்கம். நம்ம அலகை விட்டுட்டு நாங்களும் ரெண்டாயிரத்தி நானூறை மட்டும்தான் எடுப்போம். நாங்கள் அலகை கொண்டு வரையில தானே. ரெண்டாயிரத்தி நானூறு உருவில் தரப்பட்டுள்ள தகவல்களை பயன்படுத்தி எக்ஸினால் இப்படி ஒரு சமன்பாடு உருவாக்கப்படும் என காட்டுங்க. சமன்பாடை உருவாக்கி பண்ணும். தென்னை நடுவதற்கு தீர்மானிக்கப்பட்ட காணியை நாங்கள் வேறு எப்படி காணலாம்? மொத்த சரிவகத்தில் வாழை நடப்பட்ட பகுதி போக, அதாவது இருப ரெண்டு சென்டிமீட்டர் வர்க்கம் சக நாற்பது எக்ஸ் என்ற கோவையிலிருந்து வாழை நடப்பட்ட பகுதியை இருபது எக்ஸை கழிச்சு விட்டா கவனம் கவனம் இங்கே கழிக்கும் போது ஒரு சின்ன சிக்கல். இது நல்ல காலம் ஓர் உறுப்பு கோவை. இதோடையே சில நேரம் சக ஐம்பது ஏதாவது ஒன்று இருந்திருந்தா இப்படி கொண்டு போய் கழிச்சு போட்டா இந்த இருபது எக்ஸ் மட்டும்தான் கழிவிடும், ஐம்பது கழிவிடாது. இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் பிரேக்கெட் போடணும். கட்டாயம் பிரேக்கெட் போட்டு கழிக்கிறவரை பிரேக்கெட் உடைச்சு அந்த ஐம்பதையும் கழிக்க வைக்கணும். இல்லைன்னா ஐம்பது கழிக்காமல் ஐம்பது கூட்டுப்படும். இங்கே ஐம்பது இருக்கையில் அதனால ஓர் உறுப்பு கோவைன்னாலே நாங்கள் பிரேக்கெட் போட வேண்டிய அவசியம் இல்லை. இருபது எக்ஸை கழிச்சா எங்களுக்கு அந்த பரப்பளவு வரணும். பரப்பளவு தந்திருக்கு ரெண்டாயிரத்தி நானூறு, ரெண்டாயிரத்தி நானூறுண்டா விட வரணும். சரி, இங்கே சுருக்குவோம். இங்கே சுருக்கினா நாற்பது எக்ஸ் ஒரே இனம், அது இருபது எக்ஸ் ரெண்டு கழிபடும். கழிவட்டா என்னென்று வரப்போகுது? சக இருபது எக்ஸ் சமன் ரெண்டாயிரத்தி நானூறு. இதில் எங்களுக்கு இந்த சமன்பாடுகள் எளிய சமன்பாடாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒருங்கமை சமன்பாடாக இருந்தாலும் சரி, இருபடி சமன்பாடாக இருந்தாலும் சரி, பெருசாக வச்சிருக்காத. இந்த மொத்தம் முப்பதைக்கு மூன்று உறுப்பு, ஒன்று இந்த ப்ளஸ் ஆலையும் சமனாலையும் உறுப்புகள் பிரியுது, மூன்று உறுப்பு. இந்த மூன்று பேரையும் பிரிக்கக்கூடிய ஆளால் பிரி, மூன்று பேரையும் பிரிக்கணும், ஒரு ஆளை மிஸ் ஆகக்கூடாது. மூன்று பேரையுமே ரெண்டால வகுக்கலாம். ரெண்டால வகுத்தா எக்ஸ் வர்க்கம் சக பத்து எக்ஸ் சமன் ஆயிரத்தி இருநூறு ரெண்டு வரும். ஆனால் எங்களுக்கு சமன்பாடு வந்துட்டு, ஆனால் ஒரு இருபடி சமன்பாடு தீர்த்தல் தரம் பத்துக்குரியது. பத்தாம் ஆண்டு தான் நாங்கள் பேப்பரும் பார்க்குறோம். பதினோராம் ஆண்டில் இருபடி சமன்பாடு தீர்த்தலுக்கு வர்க்க பூர்த்தி முறை ஒன்று இருக்கு. தரம் பத்தில் ஒரு இருபடி சமன்பாடு தீர்க்கணுமெண்டா ரெண்டு காரணிகளின் பெருக்கம் பூஜ்ஜியத்துக்கு சமனாக இருந்தால் ரெண்டில் ஒரு காரணி பூஜ்ஜியம். ஸோ இந்த எனக்கு முதல்ல ஒரு சைட் பூஜ்ஜியம் கொண்டு வரணும். ஸோ ஆயிரத்தி இருநூறு இங்கே கொண்டு வந்தா இதுதான் ஒரு இருபடி சமன்பாட்டுக்குரிய பொது வடிவம். எக்ஸ் வர்க்கம் எக்ஸ் எக்ஸ் வர்க்கம் உறுப்பு எக்ஸ் உறுப்பு பிறகு ஒருமை இந்த சக ஆயிரத்தி இருநூறு சமன்பாட்டு இந்த பக்கம் சய ஆயிரத்தி இருநூறு சமன் பூஜ்ஜியம். இந்த வடிவம் தான் இருபடி சமன்பாட்டுக்குரிய பொது வடிவம். நாங்களும் அந்த அவர் சொன்ன வடிவத்துக்கு காண கொண்டு வந்து காட்டிட்டோம். எங்களுக்கு அந்த வடிவத்துக்கு காசு இல்லை. மேற்படி சமன்பாடை தீர்ப்பதன் மூலம் சரிவகத்தின் பரப்பளவை காண்க. நம்ம சமன்பாட்டை தீர்த்தா எது வரும்? நாங்கள் யார் தெரியாததோ அதுதான் வரும். எங்களுக்கு எது தெரியாது? எக்ஸ் தான் தெரியாது. சரிவகத்தின் பரப்பளவுக்கு நாங்கள் எக்ஸ் ஸோ எக்ஸை கண்டு அதன் மூலம் நாங்கள் சரிவகத்தின் பரப்பளவுக்கு போகணும். சரி, நாங்கள் இப்போ என்ன செய்யணும்? நாலாவது கேள்வி, இதை எங்கட தரம் பத்துக்குரிய இருபடி சமன்பாடு தீர்த்தல் முறையில் கூட்டிக் கொண்டு போகணும். தரம் பத்துக்குரிய இருபடி சமன்பாடு தீர்த்தல் முறை இதை ரெண்டு காரணிகளின் பெருக்கமாக எழுதணும். இது எங்க என்ன பேட்டர்ல நிற்கிது? மூறுப்பு இருபடி கோவை. ஆனால் சந்தோஷமான விஷயம் என்னண்டா, இது தரம் ஒன்பதுக்குரிய காரணிப்படுத்தல். எக்ஸ் வர்க்கத்துக்கு முன்னால குணகம் இல்லை. குணகம் இருந்தால் நம்ம என்ன செய்யணும்? தரம் பத்துக்குரிய நாலு ரூபா மாற்றி, இதுவும் நாலு ரூபா மாற்றி தான் போகுது. ஆனால் இது நாலு ரூபா வேகமாக நாங்களே ரெண்டு காரணிகளை எழுதக்கூடியதாக இருக்கும். அது சமன் பூஜ்ஜியம் ரெண்டுலையுமே எக்ஸ் இருக்கணும். அப்போ தான் எக்ஸ் தர எக்ஸ் எக்ஸ் வர்க்கம் வரும். அதே மாதிரி கடைசி ரெண்டு பேர்லையும் என்ன இருக்கணும்டா, பெருக்கினா சய ஆயிரத்தி இருநூறு வரக்கூடிய மாதிரி ரெண்டு பேர் இருக்கணும். பெருக்கி சய ஆயிரத்தி இருநூறு வரணும். ரெண்டு பேர் வேற வேற குறியுள்ளாக்கள் பெருக்கினா மட்டும்தான் சய வரும். சேர்த்தா எனக்கு பத்து வரணும். கழிவட்டு பத்து வரணும். ரெண்டு பேர் வேற வேற குறி உள்ளாக்களை சேர்த்தா கழிபடும். ஸோ பக்கத்து பக்கத்து இருக்கிறார்கள்னா எனக்கு பன்னிரெண்டு வரக்கூடிய முப்பது தர நாற்பது சரியா இருக்கு. பன்னெண்டை செக் பண்ணி பாருங்க. முப்பது தர நாற்பது, இதெல்லாம் டக்குன்னு மனசால படிக்கணும். முப்பது தர நாற்பது எனக்கு ஆயிரத்தி இருநூறையும் தரும். ரெண்டு பேருக்கு இடையில இருக்க வித்தியாசம் பத்தாவும் இருக்கும். ஆனால் ஏன் கழிபட்டு பத்து வரணும். சரி, ஓகே. பெரிய பெற்ற குறி தான் எனக்கு கூட்டுத்தொகைக்கு வரும். ஆகவே முப்பதுக்கு பத்து, முப் முப்பதுக்கு சாரி நாற்பதுக்கு சகவும் முப்பதுக்கு சயவும் வரும். ஆகவே ரெண்டு காரணியில் ஒரு காரணி எக்ஸ் சய முப்பது, மற்ற காரணி எக்ஸ் சக நாற்பது. ஒரு பாருங்க கூட, எக்ஸ் தர எக்ஸ் எக்ஸ் வர்க்கம் சரியா இருக்கு. அடுத்தது சய முப்பது தர சக நாற்பது ஆயிரத்தி இருநூறு, சய ஆயிரத்தி இருநூறு, அதுவும் சரியா இருக்கு. சய சக எக்ஸும் சக நாற்பதும் சக நாற்பது எக்ஸ், இது சய முப்பது எக்ஸ், சக நாற்பது எக்ஸும் சய முப்பது எக்ஸும் சேர்க்கும் போது ரெண்டு பேரும் வேற வேற குறி சேர்க்கும் போது கழிவடும் கழிவட்டா பத்து எக்ஸ், பெரிய வெட்ட குறி விடவைக்கு வரும் சக பத்து எக்ஸ், எல்லாம் சரியா இருக்கு. ஸோ நம்ம கடைசி பேட்டர்னுக்கு கொண்டு வந்துட்டோம். இல்லைன்னா இதில் நீங்கள் பொறுமையாக மூறு இருபடி கோவை கேட்ட மாதிரி காரணிப்படுத்தலாம். இப்போ என்ன கடைசி கட்டத்தில் நிற்கிறோம்? ரெண்டு காரணிகளின் பெருக்கம் பூஜ்ஜியத்துக்கு சமனாயிருக்கு. நாங்கள் இதில் வச்சு சொல்ல போட முடிவு ஒன்றில் எக்ஸய முப்பது என்ற காரணி பூஜ்ஜியமாக இருக்கணும், அல்லது எக்ஸ் சக நாற்பது என்ற கோவை காரணி பூஜ்ஜியமாக இருக்கணும். எக்ஸைய முப்பது என்ற காரணி பூஜ்ஜியமாக இருக்கணும்னா எக்ஸ் வந்து முப்பதாக இருந்திருக்கணும், அல்லது எக்ஸ் வந்து நாற்பதாக இருந்திருக்கணும். சாரி, சய நாற்பதாக இருந்திருக்கணும். பக்க நீளங்கள் எனக்கு மறையில இருக்கலாது. என்ன இது வந்து பொருந்தாது, இது பொருந்தாது. ஏன் பொருந்தாது? ஏனெனில் எக்ஸ் எப்பவுமே பெரிய பெருமானம் நேர்பெருமானமாக இருக்கும், பூஜ்ஜியத்தை விட பெருசு. இது அகைனத்தை தலைகீழா போட்டால் கணிதத்தில் ஏனெனில் அப்படின்ற அர்த்தம். பிரவி தமிழில் போய் இதை பயன்படுத்தக்கூடாதா? கணிதத்தில் ஏனெனில் என்ற அர்த்தம். ஆகவே இதிலிருந்து நாங்கள் முடிவெடுக்க போகிறோம் எக்ஸ்ன்றது முப்பது, எக்ஸ் இந்த பெருமானம் முப்பது. ஆகவே எங்கள் எக்ஸுக்கு பதிலாக நாங்கள் செங்குத்தியரம் எக்ஸ் என்று போட்டாங்க, அப்போ முப்பது மீட்டராக இருக்க போகுது. எங்களுக்கு திரும்ப நாங்கள் சரிவகத்தின் பரப்பளவை காண வேண்டி இருக்க போகுது என்ற கேள்வி. சரிவகத்தின் பரப்பளவை காண்கிற தீர்ப்பதன் மூலம் சரிவகத்தின் பரப்பளவை காண்கின்றதான் கேள்வி. கவனமாக இருக்கணும். நம்ம எக்ஸை கண்டுட்டு நம்ம வேலை முடிச்சிட்டோம்னு போகிற இல்லை. சரிவகத்தின் பரப்பளவை நாங்கள் காணணுமெண்டா என்ன செய்யணும்? நாங்கள் அது இந்த இந்த கோட்டு இந்த நீளம், மேல் கோட்டு இந்த நீளம், செங்குத்துயரம் எல்லாத்தையும் கண்டு திரும்ப பிரதியிடலாம். ஏன் இல்லையே, நாங்கள் சரிவகத்தின் இந்த பரப்பளவுக்குண்டு ஒரு கோவை எடுத்து வச்சுக்கோம் தானே, இந்தா இதில் கொண்டு போய் பிறையிட்டு வேலையை முடிச்சுடலாம். சரிவ ஆகவே அடுத்த கேள்வி, சரிவகத்தின் பரப்பளவு சமன் எடுத்து வச்சுக்கோம் ரெண்டு எக்ஸ் வர்க்கம் என்னடா எடுத்து வச்சுக்கோங்க, ரெண்டு எக்ஸ் வர்க்கம் சக நாற்பது எக்ஸ் அப்படின்றது சரிவகத்தின் பரப்பளவுக்கான கோவை. இதில் போய் எக்ஸுக்கு பதிலாக நாங்கள் முப்பதை போட்டு விட்டா வேலை முடிஞ்சுது. ரெண்டு தர முப்பதின் வர்க்கம் சக நாற்பது தர முப்பது. நீங்கள் திரும்ப போய் பக்க நீளங்கள் எல்லாம் கண்டு திரும்ப நீங்கள் வந்தாலும் அதே தான் வரும். ரெண்டு தர முப்பதின் வர்க்கம் தொள்ளாயிரம், ஒன்பது நூறுன்னு சொல்லுவாங்க, தொள்ளாயிரம் சக இதை வந்து பெருக்கினீங்கன்னா ஆயிரத்தி இருநூறு, ரெண்டு சைவரை பின்னு போட்டு பன்னெண்டு. இது வந்து எங்களுக்கு ஆயிரத்தி எண்ணூறு ரெண்டு வரப்போகுது. ஆயிரத்தி எண்ணூறு சக ஆயிரத்தி இருநூறு. ஆக மொத்தத்தில் எங்களுக்கு நாலாயிரம் மீட்டர் வர்க்கமாக இருக்க போது இந்த ஒட்டுமொத்த சரிவகத்தின் பரப்பளவு. இல்லைன்னா நீங்கள் என்ன செய்யலாம், இதை நீங்கள் ஒரு காசு இதுலையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் இல்லையா. எக்ஸ் தானே முப்பதுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ முப்பது முப்பது மேபி இந்த நீளம் எவ்வளவாக இருக்க போது அறுபது மீட்டராக இருக்க போது. அதே மாதிரி கீழே வந்து இது வந்து முப்பது நாடி முப்பது இந்த மூன்று மடங்கு தொண்ணூறு தொண்ணூறு இது நூற்றி நாற்பதாக இருக்க போது, செங்குத்து உயரம் முப்பதாக இருக்க போது. நீங்கள் இப்படி பக்க நீளங்களை கண்டு போட்டும் பெறலாம். ஸோ அரைதர சமாந்தர பக்கங்களின் கூட்டுத்தொகை, சமாந்தர பக்கங்கள் இவ ரெண்டு பேரையும் கூட்டினா எவ்வளோ வரப்போகுது, இருநூறு வரப்போகுது. அது இந்த அரைவாசி எவ்வளவு, நூறு, நூறு தர முப்பது மூவாயிரம். அப்போ நான் அங்கே சுருக்கினது ஃபுல்லாக போட்டு ஓமடா மூவாயிரத்துக்கு நாலாயிரம் போட்டுவிட்டேன். ஆ நல்ல காலம் செக் பண்ணி பார்த்தேன் அடிப்படி வட்டுது என்ன. ம் மூவாயிரத்துக்கு நாலாயிரம் என்று போட்டுட்டேன், கூட்டல் பிழை. மூவாயிரம் மீட்டர் வர்க்கம் அப்படி என்று விட வருமடாவா, கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. ரைட், ஓகே. புள்ளி திட்டம் சொல்கிறேன் பிள்ளைகள். இதில் சொல்லப்பட்டது இந்த கோவைகளை உருவாக்க சொன்னது கட்டாயம் விரித்தெழுதி இருக்கணும். சமன்பாட்டில் பிரதிடுறதுக்கு ஒரு புள்ளி, கோவையை கடைசியாக உருவாக்கி கொண்டு வந்து கொடுக்குறதுக்கு ஒரு புள்ளி, ரெண்டு புள்ளி. அதே மாதிரி இங்கேயும் முக்கோணத்தின் பரப்பளவு பிரதிடுறதுக்கு ஒரு புள்ளி, இறுதியாக சுருக்கி கொண்டு வந்து வந்து இருபது எக்ஸ் அப்படின்றத கொடுக்கறதுக்கு ஒரு புள்ளி, ரெண்டு புள்ளி. பிறகு ஒரு சமன்பாடு உருவாக்க வேண்டியிருக்கு. இந்த ரெண்டு பேருக்கும் இடையிலான பரப்பளவுன்னா நாங்கள் என்ன செய்யணும், அந்த வாழை பயிரிட தென்னை பயிரிட தென்னை பயிரிடப்பட்ட தீர்மானிக்கப்பட்ட பகுதி என்றால் சரிவகத்தின் பரப்பளவுலேருந்து முக்கோணத்தின் பரப்பளவை கழிக்க எங்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு வரும் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு புள்ளி. கடைசியாக இந்த சமன்பாடை இந்த வடிவத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கலாம் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு புள்ளி. ரைட். அப்போ எங்களுக்கு இதுக்குள்ளேயே ஆறு புள்ளி வந்துட்டு. பிறகு நாங்கள் இந்த சமன்பாட்டை இரண்டு காரணிகளின் பெருக்கமாக எழுதுறதுக்கு ஒரு புள்ளி கொடுத்து இதில் ஒவ்வொரு தீர்வுகளுக்கும் நீங்கள் ஒவ்வொரு புள்ளி கொடுக்கலாம். ஆனால் இப்போ புள்ளி திட்டம் இல்லை. ஸோ ஒரு புள்ளியை கொடுங்க, ரெண்டு தீர்வுன்னு சொல்லி அதில் ஒன்று பொருந்தாதுன்னு சொல்லி ஆகவே எக்ஸ் முப்பது என்று கொண்டு வந்து முடிக்கணும். பிறகு அந்த கோவையில் பிரதியிடக்கூடியதாக இருக்கிறதால பிரதியிடலுக்கு ஒரு புள்ளி கொடுத்து விடைக்கு ஒரு புள்ளி கொடுக்கணும். ஆனால் விடை புள்ளி இல்லை, கொஞ்சம் பிரிப்பு கூடி போச்சு. ஸோ இங்கே மொத்தமாக பத்து புள்ளி கொடுத்துட்டோம். பத்துக்கு உங்களுக்கு குறித்த வினாவுக்கு எத்தனை அப்படின்றத பதிவிடுவோம். என்ன செய்யறது, புள்ளி திட்டம்ன்றது பிள்ளைகள் என்ன எல்லாருக்கும் ஒரே மாதிரி திருத்தப்படணுன்றதுக்காண்டி தான் புள்ளி திட்டம் ஒழிய என்ன அதை பார்த்து படிக்கிறதுக்கு புள்ளி திட்டம் இல்லை.